ஹலோ, நான் இன்னைக்கு உங்கள் கூட லஞ்ச் காம்போ ரெசிபியில் ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி வந்து ப்ராக்கோலியும் எக்கையும் வச்சு ஒரு சைட் டிஷ் தான். ப்ராக்கோலியில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு டைம் ஆச்சு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லோரும் எடுத்துக்கணும். நார்மலாக ரைஸ் கூட எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த நான் இப்போ பண்ணியிருக்க ரெசிபியை வந்து நீங்கள் வீட் ப்ரெட்டில் சீஸோடு வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசையில் ஊத்தப்பம் மாதிரி இதை தூவி கூட சாப்பிட்லாம், சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்லாம். இப்படி எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஹெல்த்தியான சைட் டிஷ் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல ப்ராக்கோலியெல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதோட பூக்களை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட தண்டெல்லாம் வந்து ஒரு சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பூக்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் குக் ஆயிரும். பட் தண்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் குக் ஆகாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இந்த தண்டையும் வந்து இந்த பூக்கள் அளவுக்கு சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ப்ராக்கோலி இல்லாமல் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ரொம்ப பெரிய பொருட்கள் இல்லை. மிளகுத்தூள், உப்பு, வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, கட் பண்ணி வச்சுருக்க ப்ராக்கோலி. இது இல்லாமல் இது கூட 3 எக்கு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஆயிலும் கடுகும் எடுத்திருக்கேன். எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் 3/4 பங்கு அளவு தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இந்த கொதிச்சு வந்த தண்ணியில் நான் கட் பண்ணி வச்சுருக்க ப்ராக்கோலியை வந்து இதில் போட்டு ஒரு ஜஸ்ட் 1 மினிட் வச்சுட்டு எடுத்துற போகிறேன். இதனால் இதில் ஏதாச்சும் சின்ன சின்ன பூச்சியோ நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறனால நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு 1 மினிட் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த ப்ராக்கோலியோட கலரும் வந்து நம்ம குக் பண்ணும் போதும் சேஞ்ச் ஆகாமல் அதே க்ரீன் கலர்லேயே இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து நான் ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோன்னே அதில் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் நான் ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த ப்ராக்கோலியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக குக் ஆகிருக்கும், கலரும் மாறி இருக்காது. இப்போ இது வெங்காயத்தோடு சேர்த்து இந்த Broccoli நல்லா குக் ஆகிற வரைக்கும் இதை வதக்கணும். இப்போ இந்த Broccoli வெங்காயம் இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். Broccoli நல்லா வெந்ததுக்கப்புறமா அதில் வந்து 3 எக்கையும் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். டேரெக்டாகவும் உடச்சி ஊற்றலாம், இல்லாட்டி நீங்கள் ஒரு பவுலில் ஊற்றிட்டு கூட ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றலாம். இப்போ இந்த ப்ராக்கோலியோட எக்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ இந்த முட்டை வந்து இதில் வெந்து உதிரி உதிரியாக வரணும், அது வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணணும். இப்போ Broccoli எக்கு ரெண்டுமே வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் இதுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மிளகுத்தூளையும் எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை ரைஸ்க்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை, ப்ரெட்டு இதிலெல்லாம் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த ப்ராக்கோலியோட எக்கும் சேர்த்து குக் பண்ணியிருக்கனால நமக்கு தேவையான அளவு ப்ரோட்டீனும் இதிலேருந்து கிடச்சிரும். நான் இந்த Broccoli பொரியலை வந்து பீர்க்கங்காய் கிரேவிக்கு வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த பீர்க்கங்காய் கிரேவியோட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.